ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், பந்திப்பூர் பாரஸ்ட் பாருங்கள். அங்கே பாருங்கள், மானுங்க பாருங்கள், இங்கே பாருங்கள், நிறைய பாருங்கள். நேரடி காட்சி. எங்கள் பசங்கள்லாம் நல்லா என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருக்காங்க.
कैसे मैं बोलता सर।
பந்திப்பூர் பாரஸ்ட். இங்கே பாருங்கள், மயில் பாருங்கள். இங்கே பாருங்கள், எங்கேயோ பார்த்துட்டு இருக்குது. நம்மளை பார்த்துச்சுன்னா பறந்துடும் போல் இருக்குது. அடுத்தது நாங்கள் இங்கேருந்து ஊட்டிக்கு போகிறதுக்கு இந்த ஃபாரஸ்ட் அப்படியே பார்த்துட்டு போயிட்டு இருக்கிறோம். கீழே இறங்கக்கூடாதாங்க. ஆமாங்க, இறங்குனா ஃபைன் போட்டுடுவாங்க. மானுங்க வருமா, புலி கூட வருமாங்க, கரடி புலி. வருங்க பாருங்க, மயிலுங்க போயின்னு இருக்கு பாருங்க. யானை இருக்குதுங்க அந்த ஓரத்தில்.
मावा
இங்கே பாருங்க, யானை இங்கே தூரத்துலேருந்து சரியாக வீடியோ எடுக்க முடியல. மானுங்க பாருங்க, மானுங்க பாருங்க,
देखा क्या बोलता है?
எல்லாம் மானுங்க. மயில் மயில் பாருங்க. பந்திப்பூர் ஃபாரஸ்ட் நல்லா இருக்குதுங்க. சுத்தமாக க்ளீனாக வச்சுருக்காங்க. அங்கே மயில் பாருங்க, எவ்வளோ கிட்ட இருந்து பார்த்துட்டு இருக்கோம். அது பயப்பட மாட்டேங்குது எங்களை பார்த்தா.
मालूम है।
அப்படியே வாங்க, வீடியோ எடுத்துகிட்டு போகலாம். உங்களுக்கும் பிடிச்சிருந்தா இந்த வீடியோ பார்க்குறவங்க, அது பாருங்கள், இன்னொரு மயில் போயிட்டு இருக்கு. உங்கள் வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
इधर। हाँ। हाँ।
இங்கே பாருங்கள், மயில், இன்னொரு மயிலுங்க பாருங்கள் எப்படி உட்காந்துருக்கு.
अय्यो। अय्यो। मैं इसकी दूर का बाबा।
இங்கே பாருங்கள் பாருங்கள், முள்ளம்மா பாருங்கள், அதான் மயில் மயில் உக்காந்துட்டு இருக்கு.
हम्म। हाँ। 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 हाँ।
பார்த்தீங்களா? அடுத்தது என்ன அடுத்தது என்ன பார்க்க போகிறோம்? இந்த மானுங்க பாருங்கள், ஓரத்தில் நிறைய மானுங்க உட்காந்துட்டு இருக்கு. இந்த சைடு மொத்தம் மயிலாக தான் இருக்குது. அடுத்தது என்ன வரப்போதோ, மயிலுங்க தான் நிறைய வருது.
हाँ। கைத்துல என்ன கைத்துல?
பாருங்க எப்படி இருக்கு மயில். கொஞ்ச நேரம் வண்டி நிப்பாட்டி அந்த மயிலை வீடியோ எடுத்தோம்.
ஐயோ.
அடுத்தது பார்த்துட்டே வரலாம். மைக்கு தெரியல.
நேருக்கு நேரா பாக்குற ரெண்டே பேர், ஒருத்தன் ராணுவ வீரன், ஒருத்தன் டிரைவர்.
ஐயோ
பஸ்ல, வேன்ல, ஆட்டோல உள்ள மொத்த உயிருக்கும் டிரைவருங்கிற ஒத்த உயிர் தான் பதில் சொல்லும். ஐயா, ஒரு ஆக்சிடென்ட் நடக்கும் போது தான் டிரைவருக்கு முழு உண்மையும் தெரிஞ்சிருக்கும். அவன் நினைச்சா டோரை திறந்து அந்த குதிச்சு தப்பிச்சு ஓடிக்கிட்டே இருக்கலாம். ஆனா அவங்கள நம்பி வந்த குழந்தைங்க.
அது பாருங்க, யானை பாருங்க, அதோட குட்டி அது. அந்த மானுங்க கூட்டமாக சேர்ந்து நின்றுட்டு இருக்கு. எங்களே பார்க்குதுங்க
அப்போல்லாம் தொழிலதிபர் ரத்தன் டாட்டா நினைவு சின்னம் ஒரு தான் செம்ம படா கௌரிபதி
பாருங்க, அப்படி பார்த்துட்டு இருக்கு பாருங்க மானுங்க. பாருங்க, ஊட்டி கிட்ட வந்துட்டோம்.
ரத்தன் டாட்டா இது can
அடுத்தது நம்ம ஊட்டிக்கு போயின்னு இருக்கோம்.
A what can ये what can बना है रे फैक्ट्री
குளிர் ஆரம்பிச்சிச்சு, ஊட்டி வந்துடுச்சு.
बनाए कभी
இப்போ ஊட்டி மலை ஏற போகிறோம்.
बनाए
ஓகேங்க,
सोलापुर में और मुसलमान कितना बड़ा डालते हैं। बिगेस्ट एग डोसा मेकिंग
பாருங்க ஊட்டி பாருங்க, மேகம் மூட்டம் பாருங்க, மழை தூறல் வேற போடுது.
பொடி பொடி दाल करके सुपर
இந்த குளிரை பார்த்தாலே தெரிஞ்சிடுது நாங்கள் ஊட்டி கிட்ட வந்துட்டோம்.
ये तो फर्स्ट क्लास में खाना। हाँ हाँ हाँ, अरे वाह, फर्स्ट क्लास।
இப்போ ஊட்டி மலை ஏற போகிறோம்
6
பாருங்க.
1, 2
அடுத்தது ஊட்டிக்கு போய் அங்கே வீடியோ போடுறேன்.
3 5 சென்டில்.
பாய்.